ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். தமிழக அரசியல் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்றத்திற்கு நடைபெற்ற பொது தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அதுவரை தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் அத்தேர்தலில் படு தோல்வி அடைந்தது. அதன் பிறகு நாற்பத்தி மூணு வருடங்கள் கழித்த நிலையிலும் மீண்டும் அக்கட்சி தமிழகத்தில் ஆட்சி கட்டில் ஏறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு பிறகுதான் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் தோல்வி அடைந்ததற்கு மூன்று காரணங்கள் மிகவும் முக்கியமானவை ஆகும். பெருந்தலைவர் காமராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பதவியை துறந்து டெல்லி சென்றார். அவருக்கு அடுத்து முதலமைச்சரான திரு பக்தவச்சலம் அவர்கள் மிக சிறந்த நிர்வாகியாக இருந்த போதிலும் அப்போது நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை அடக்க அவர் கையாண்ட முறையின் காரணமாக பனிரெண்டு பேர் உயிர் துறந்தனர். தமிழகம் தீ பற்றி எரிந்தது. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்தது. இது முதலாவது காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். இரண்டாவது காரணம், அவர் ஆட்சியில் நிலவிய கடுமையான அரிசி பஞ்சம். அப்போது காங்கிரஸ் தலைவர்கள் அரிசி கிடைக்காவிட்டால் கடல் பாசியை சாப்பிடுங்கள் என்று பொறுப்பில்லாமல் பேசியது மக்களின் ஆத்திரத்தை அதிகரிப்பு அதிகரிப்பதாக அமைந்தது. தேர்தல் வரட்டும், உங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கிறோம் என்று தமிழக மக்கள் வஞ்சினம் கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். எம்ஜிஆர் சுடப்பட்டது மூன்றாவது முக்கிய காரணமாகும். எம்ஜிஆர் தமிழக முதல்வராகி உடல்நிலை பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றபோது தமிழ்நாட்டில் நிலவிய அதே அனுதாப அலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலிலும் பலமாக அடித்தது. கழுத்தில் குண்டு பாய்ந்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதால் எம்ஜிஆரால் சரியாக பேச முடியாத நிலை. அதனால் தேர்தல் பிரச்சாரத்திற்கும் செல்ல முடியாத நிலை. நீ தரும் லட்சங்கள் தேவையில்லை, தமிழகம் முழுவதும் சென்று மக்களிடம் உன்முகத்தை காட்டு, அது எனக்கு பல லட்சம் வாக்குகளை பெற்று தரும் என்று விருகம்பாக்கம் மாநாட்டில் அண்ணா பேசினாரே, அவரது நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். குண்டு காயப்பட்டு கழுத்தில் பேண்டேஜ் கட்டுடன் இருக்கும் எம்ஜிஆரின் போஸ்டர்கள் லட்சக்கணக்கில் அச்சு எடுக்கப்பட்டு தமிழகத்தில் உள்ள பட்டி தொட்டிகள் முதல் அனைத்து ஊர்களிலும் ஒன்று விடாமல் ஓட்டப்பட்டன. கட்டுடன் இருக்கும் எம்ஜிஆர் படத்தை பார்த்த மக்கள் கண் கலங்கினர். தங்கள் வாக்குகளை லட்சக்கணக்கில் திமுகவிற்கு வாரி வழங்கினர். அண்ணாவின் ஆருடம் பலித்தது. திமுக வேட்பாளராக எம்ஜிஆர் சென்னையில் உள்ள பரங்கிமலை தொகுதியில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து ரகுபதி என்பவரை காங்கிரஸ் நிறுத்தியது. எம்ஜிஆர் தனது தொகுதிக்கு சென்று பிரச்சாரமும் செய்யவில்லை, தேர்தல் பணியதையும் ஆற்றவில்லை. அவருக்கு பதிலாக கழக தொண்டர்களும் கட்சி சார்ந்த பொதுமக்களும் தேர்தல் பணி செய்தனர். சற்றே தாழ இருபத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெற்ற திமுக அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி கட்டில் ஏறியது. பேரறிஞர் அண்ணா தமிழக முதல்வர் ஆனார். எம்ஜிஆரை சிறு சேமிப்பு துறையில் துணைத் தலைவராக்கினார். அந்த பதவியை கூட அண்ணாவிற்காகத்தான் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். காரணம், அண்ணா இருந்த காரணத்தினால். அவர் தலைமையின் கீழ் தமிழக மக்கள் பாதுகாப்புடன் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையினால் அப்போதும் அவர் தீவிர அரசியலில் நாட்டம் கொள்ளவும் இல்லை, ஈடுபடவும் இல்லை. அவரது கனவு எல்லாம் திரையுலகின் மீதுதான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அரச கட்டளை முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த அவரது கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரம் பாண்டியன் வரை அனைத்து படங்களும் நூறு நாட்கள் ஓடின, வெள்ளி விழா கொண்டாடின என்பதிலிருந்தே நான் சொன்னதில் உள்ள உண்மை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தல். அண்ணா முதல்வராக இருந்த இரண்டாண்டுகளும் தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று தாராளமாக கூறலாம். ஊழல் அற்ற நேர்மையான ஆட்சியை அவர் கொடுத்தார். தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு அவர் பிரத்யேகமாக எந்த ஒரு சலுகையையும் காட்டவில்லை. கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கவில்லை. பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்க்கவில்லை. எம்ஜிஆர் பாடுவாரே, தன் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார். தன் இனிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார். யார்? அறிஞர் அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய இதய கனி அல்லவா நமது தலைவர் என்று அந்த அது நூற்றுக்கு நூறு உண்மை, உண்மைதானே.